குன்றக்குடியில் அனைத்து கட்சியினர் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை குன்றக்குடிக்கு வரவுள்ள நிலையில் அனைத்து கட்சியினர் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே குன்றக்குடியில் வீடு இல்லாதவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக அதிமுக மாநில இளைஞர் இளம் பெண்கள் பாசறை துணை செயலாளர் பார்த்திபன் தலைமையில் அனைத்து கட்சி நிர்வாகிகள் குன்றக்குடி பேருந்து நிறுத்தம் அருகே கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குன்றக்குடி ஊராட்சியில் சர்வே எண் முப்பத்தி இரண்டின் கீழ் இரண்டு மற்றும் முப்பத்தி இரண்டின் கீழ் மூன்றில் நாற்பது நபர்களுக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட உள்ளது. பொதுவாக நிலம் வீடு இல்லாதோருக்கு வழங்கப்படும் இந்த இலவச வீட்டுமனை பட்டாவை இப்பகுதி திமுக நிர்வாகிகளுக்கும் அவரது வீடுகளில் வேலை பார்ப்பவர்களுக்கும் மற்றும் சொகுசு வீடு கட்டி வாழும் பணக்காரர்களுக்கும் வழங்கியுள்ளதாக குற்றம் சாட்டினர். மேலும் குன்றக்குடி கண்மாய்க்கு வரும் நீர்வழி தடங்களை அழித்தும் இந்த இடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தெரிவித்தனர். இதுகுறித்து ஏற்கனவே பலமுறை புகார் அளித்தபோது முறையாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்போம் என கூறிய வருவாய்த்துறையினர் நாளை காரைக்குடியில் பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகை தருவதை ஒட்டி அந்த நிகழ்ச்சியில் அவசர அவசரமாக பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அனைத்து கட்சியினர் குற்றம் சாட்டினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக, பாஜக, நாம் தமிழர், தவெக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நாளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திருப்பத்தூர் மற்றும் காரைக்குடிக்கு வருகை தர உள்ள நிலையில் இந்த ஆர்ப்பாட்டம் இப்பகுதியில் பெரும் கவனத்தை ஏற்படுத்தியுள்ளது. அனைத்து கட்சியினர் ஆர்ப்பாட்டம் செய்வதை அறிந்த போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து அனைத்து கட்சி நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு சிறிது நேரம் அடையாள ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டு கலைந்து சென்றனர்.
இலவச வீட்டுமனை பட்டா என்ற திட்டத்தை தவறாக பயன்படுத்தி வசதி படைத்தவர்களுக்கும் பெரிய பெரிய பணக்காரர்களுக்கும் ஏற்கனவே வீட்டுமனை பட்டா இருக்கிறவர்களுக்கும் ஆளுங்கட்சி தரப்பினரை சார்ந்த நபர்களுக்கும் குறிப்பாக இப்பகுதியில் உள்ள ஆளுங்கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் வீட்டில் வசிப்பவர்களுக்கும் வேலை செய்பவர்களுக்கும் இத்திட்டத்தை தவறாக பயன்படுத்தி அது சம்பந்தப்பட்ட வருவாய் அதிகாரிகளான வட்டாட்சியர் அவர்களை தவறாக பயன்படுத்தி பட்டா வழங்குறதுக்கு ஆளுங்கட்சியை சார்ந்த நபர்களுக்கு தான்,
திமுக தான், திமுக தான்.
அவங்க வீட்டு
திமுகவை சேர்ந்த நபர்களுக்கு தான்
திமுக ஆளுங்கட்சி சார்பே எடுத்துக்கலாம்ல.
டிரைவர்களுக்கு அவங்க வீட்டு டிரைவர்களுக்கு வேலைக்காரர்களுக்கு எல்லாமே போட்டு.
கொடுத்துருக்காங்க. எல்லாம் வெளியூர்காரங்களுக்கு, முக்கியமா வீடு இருக்கவங்களுக்கும்
ஆமா.
வீடு இருக்கவங்களுக்கு முறையான பயனாளி கொடுத்தா பிரச்சனை
கொடுத்துருக்காங்க.
அடுக்குமாடி கட்டின வீட்டுக்காரர்களுக்கு கூட கொடுத்துருக்கோம்.
இல்லை, கொடுக்க வேணாம்னு சொல்லல. முறையான பயனாளி கொடுத்தா பிரச்சனை இல்லை.
இது வந்து இதோட திட்டமே என்னன்னா, இதோட கண்டிஷன் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு சென்ட் நிலம் கூட இருக்கக்கூடாது.
அது ஆளுங்கட்சி சார்ந்த அவங்களுக்கு
நிலமற்ற ஏழை எளிய விவசாயிகள் தான் இந்த பயன்பாடு திட்டம், இந்த திட்டம் இலவச வீட்டு மனை பட்டாங்கிறது.
ஏழு வருஷம்.
அதை முறையாக அவங்க விசாரிச்சு கொடுக்காம கொடுக்குறாங்க.
நாற்பது பேருக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
நாற்பது
அந்த லிஸ்ட் பப்ளிக்லயும் ஒட்ட மாட்டேங்கிறாங்க.
ஓட்ட முடியாது.
நாங்க அதிகாரிகள்கிட்ட கேட்டுட்டோம், அதை ஒட்டவே மாட்டேங்கிறாங்க.
நாங்க யாரை செலக்ட் பண்ணிருக்கீங்க, யாரு கொடுக்க போறீங்க அதே சொன்னா
அது ஃபைனல் லிஸ்ட் கடை லிஸ்ட் கொடுக்கல.
சஸ்பென்ஸாவே வச்சிருக்காங்க.
ஃபைனல் லிஸ்ட் கடை கொடுக்கணும்ல.
இல்ல, கொஞ்சம் லீக் அவுட் ஆனதுனாலதான் நாங்க இப்ப இந்த அளவுக்கு வரோம்.
எந்த பயனாளியும்.
ஆமா, நாங்க கே நாங்க விசாரிச்ச வரைக்கும் அதுல வந்து இந்த மாதிரி நிறைய முறைகேடுகள் நடக்குது. ஸோ அது அது கவன ஈர்ப்புக்காக தான் நாங்கள் தமிழக அரசு கொண்டு போகிறதுக்காக தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முப்பத்தி ரெண்டு பார்
ரெண்டு சர்வே நம்பர் சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு சென்ட் வருது, மொத்தம் எவ்வளவு இடம்?
இலவச வீட்டு மனை பட்டா திட்டங்கிறது மூணு சென்ட் இடம் தான் கொடுக்க முடியும். நாற்பது பேருக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க கொடுக்கறதுக்காக. இந்த நாற்பது பேருமே வந்து முறையற்ற அது முறைகேடான பயனாளிகள்.
லிஸ்ட் கேக்குறோம், கொடுக்க மாட்டேன்றாங்க.
ஆமா,
இது நாளைக்கு கொடுக்குறாங்களா?
நாளைக்கு கொடுக்கறதுக்கா?
தமிழக முதலமைச்சர் வருகையில கொடுக்குற மாதிரி சொல்றாங்க. நீதிமன்றமே தாமாக முன்வெடுத்து இந்த மாதிரி திட்டங்களை வந்துட்டு கால்வாயை கண்மாய்களை சேதப்படுத்தி கொடுக்குற இலவச திட்டங்களையே வந்து நீதிமன்றம் வந்து ரத்து பண்றதுக்கான வழக்குகளை நடந்து அவங்க வந்து எடுத்திருக்காங்க. எனவே நீதிமன்றம் வந்து தாமாக முன் வந்து இந்த குன்றக்குடியில் வந்து சர்வே முப்பத்தி ரெண்டு பார் ரெண்டு மற்றும் முப்பத்தி ரெண்டு பார் மூணு வந்து ஆய்வு செய்து இதுல வந்து உண்மையிலே வந்து கால்வாய் இருந்ததா இல்லையா, மேப்ல வரைபடத்திலே நம்முடைய வரைபடத்திலே அந்த கால்வாய் இருக்குது. அந்த வரைபடம் அந்த இப்போல்லாம் அந்த கால்வாய் நிலை இப்போ போய் பார்த்தா அந்த கால்வாய் இல்லை, சேதப்படுத்திட்டாங்க. ஸோ அதை வந்து தாமாக முன் வந்து அதை வழக்கு விசாரணை எடுத்து இந்த இடத்த தேர்வு செய்யாம வேற நல்ல இடத்த தேர்வு செய்ய மக்களை வசிக்கவே முடியாது. அது மேடும் பள்ளமா குண்டும் குழியுமா இருக்கு. அவங்க என்னமோ வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. அவசர அவசரமா இல்ல முதலமைச்சர் வராரு, தேர்தல் வருது, தேர்தலில் வந்து எப்படெல்லாம் வாக்கு வங்கி பெறலாம், இது எப்படெல்லாம் இது வந்து ஆளுங்கட்சி தான் திமுகவுக்கு இது கைவந்த கலை, எப்படிலாம் வந்து மக்களை ஏமாத்தி எப்படிலாம் வந்து ஓட்டு பெறலாங்கிறதுல இது ஒன்று வந்து அந்த திட்டம் வந்து குடியிருக்க வசதி குடியிருக்கிறதுக்கான அந்த இடம் வந்து தகுந்த இடம் கிடையாது. மக்களை ஏமாற்றி கொடுக்குறாங்க பேர்ல அந்த அந்த இடத்த வந்து கொடுக்கறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. அது வன்மையா நம்ம கண்டிக்கிறோம் நம்ம.